ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன செடி பார்த்துட்டு இருக்கோம்னா, ஆனால் எங்களுக்கே தெரியல. நாங்கள் நர்சரி போயிருந்தோம் பழக்கன்று வாங்க போகிறோம்ட்டு. போனால் அங்கே கொய்யாப்பழக்கன்று, பலாப்பழக்கன்று, மாம்பழக்கன்று எல்லாம் கொடுத்தாங்க. அதோட இந்த இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இந்த கன்றும் கொடுத்தாங்க. ரெண்டு கன்று கொடுத்தாங்க, வாங்கி நட்டுட்டோம். ரெண்டு கன்று, ஒரு ஒரு மரம் பெருசாகவும் ஒன்று இது சின்னதாகவும் இருந்துச்சு, ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அது செட்டு போட போகிறோம்னாலும் அந்த பெரிய கண்டை பிடுங்கணும். ஆனால் செட்டும் போடலை, மரம் தான் வேஸ்ட்டாக போச்சு. இந்த கன்று பார்த்தீங்கன்னா அப்புறம் பூ பூத்துச்சு. இது என்ன கன்றுன்னே தெரியல, ஆனால் பூ பூக்குதே, காய் காய்க்குமே என்னான்னு பார்ப்போம்னு பார்த்தா காய் பூ உதிர்ந்துருச்சு. அது என்ன கன்றுன்னு நாங்களும் கேட்டு பார்த்தோம், தெரியலன்ட்டாங்க. இப்படி செடி நம்ம ஏரியாவில் யார்ட்டையுமே இல்லைன்ட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு பழமும் காயாக வச்சுருக்கு. அது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பா பொறுங்க காட்டுறேன். இந்தா பாருங்கள், தெரியுதுங்களா? இது என்ன பழம்னு மட்டும் சொல்லுங்கள். தெரியல, எனக்கு தெரியல. பார்த்து க கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்ன செடி, இது என்ன பழம்னு கொஞ்சம் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் லைக் பண்ணிட்டாவது பாருங்கள் கொஞ்சம்.